வணக்கம் அன்பு தமிழ் பாரதி நேயர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நேயர்களே, நம்ம சேனல் மூலமாக பல்வேறு பயனுள்ள தகவலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கும் உங்க எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு தகவலோட வந்திருக்கும். அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தாச்சுன்னா அந்த வயநாட்டில் நடந்த அந்த இயற்கை பேரழிவு, அந்த நிலச்சரிவின் மூலமாக இயற்கை மனித குலத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை விடுத்திருக்குது. அதாவது இயற்கையை நம்ம எவ்வளவு தூரத்துக்கு அதனுடைய விஷயங்களை நம்ம பாதிச்சிருக்கிறோம், ஸோ இயற்கையை நம்ம எவ்வளவு தூரம் நம்ம சேதப்படுத்தி இருக்கோம் அப்படிங்கக்கூடியது அந்த இயற்கை வந்து திருப்பி அந்த விளைவை வந்து காட்டியிருக்குதே சொல்லலாம். இயற்கையை நாம் அதிகமாக சேதப்படுத்தியதன் விளைவாக இந்த இயற்கை தன்னுடைய சீற்றங்களையும் தன்னுடைய கோபங்களையும் காட்டக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. இது உலக அளவில் பார்த்தாச்சுன்னா நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலக அளவில் இந்த இயற்கை சீற்றங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் மனிதர்கள் இயற்கைக்கு கொடுத்த அதீதமான ஒரு பிரச்சனைகள் தான். இயற்கை வளங்களை நம்ம அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்தோம். ஸோ நம்முடைய தேவைகளுக்காகவும் நம்முடைய வாழ்க்கைக்காகவும் நம்முடைய வசதிகளுக்காகவும் இயற்கையை நம்ம அதிக அளவில் சுரண்ட ஆரம்பித்தோம். ஸோ நம்முடைய பயன்பாடுகள் மூலமாக அதிக அளவிலான தேவையற்ற குப்பைகளை நாம தான் திருப்பி கொடுத்தோம். இயற்கை இயற்கை நமக்கு நிறைய வளங்களை நமக்கு திரு தந்திருக்கிறது. ஆனால் இயற்கைக்கு நாம கொடுத்தது எல்லாமே குப்பைகளை தான் திருப்பி கொடுத்துருக்கோம். அதிகமான மாசுவான குப்பைகள், பிளாஸ்டிக் குப்பைகள், இந்த மாதிரி நிறைய தேவையற்ற பொருட்களை தான் நம்ம வந்து இயற்கை இயற்கைக்கு கொடுத்துருக்கோம். அதிகப்படியான கார்பன் எமிஷன்ஸ், இந்த மாதிரி இயற்கைக்கு நம்ம தேவையில்லாத நிறைய விஷயங்களை நம்ம கொடுத்ததுனால இயற்கை பெரிய அளவில் ஒரு ஒரு பாதிப்பான சூழ்நிலைக்கு வந்திருக்குது. ஸோ இது வந்து சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்குது. ஸோ இது வந்து எங்க வந்து இந்த பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, பூமியில இருக்கக்கூடிய நாம குடிநீருக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த நிலத்தடி நீர்வளத்தை குறைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கடலினுடைய நீர்மட்டத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கொண்டு வந்து விட்டுருக்குது. இப்படி பூமியில இருக்கக்கூடிய இந்த நிலத்தடி நீர்மட்டம் குறையும் பொழுது பூமியில பல பகுதிகள் வந்து வறண்ட நிலங்களாக மாறிடும், வறட்சியான நிலைமை வந்து மாறிடும். பசுமையா இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் வறண்ட பாலைவனமாக மாறிவிடும். அதே சமயத்துல இந்த வெப்பநிலை அதிகரிக்க அதிகரிக்க துருவ பகுதிகளில் உள்ள பனிப்பாறைகள் அதிக அளவில் உருக ஆரம்பிச்சு கடலுடைய நீர்மட்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கடலுடைய நீர்மட்டம் அதிகரிக்கும் பொழுது கடற்கரையை ஒட்டி உள்ள பல நகரங்கள் அழிவுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த ஒரு சூழ்நிலையை எட்டியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல தான் இன்னைக்கு சென்னை நகரம் வந்து இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. சென்னை நகரத்துக்கு கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்திருக்கு. அதுவும் ரொம்ப நாள் இல்லை, வரக்கூடிய பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள, அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பதாம் வருடத்திற்குள்ளாகவே சென்னை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்க போகுது. சென்னையுடைய பல பகுதிகள் கடலில் மூழ்கக்கூடிய அபாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி பெங்களூரை சேர்ந்த சிஎஸ்டிஇபி அப்படிங்கக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம் ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி அந்த நிகழ்ச்சியில் நம்ம அந்த டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ அந்த அதிர்ச்சி ரிப்போர்ட் என்ன சொல்லுது, அதுல சென்னையில பாதிக்கப்படக்கூடிய முக்கியமான பகுதிகள் என்ன, இதெல்லாம் பத்தி அந்த நிகழ்ச்சியில தெளிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு விசிட் பண்றீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான பயனுள்ள தகவல் தொடர்ந்து நம்ம சேனல் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ வாருங்கள் நேயர்களே, நாம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
நேயர்களே, சர்வதேச பருவநிலை மாற்றம், global warming, இந்த விஷயங்கள்னால பூமியினுடைய கடலுடைய நீர்மட்டம் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த பூமியிலோட அந்த கடல் நீர்மட்டம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னா, பல பகுதிகளில் இருக்கக்கூடிய, உலகத்தினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய கடற்கரையை ஒட்டி உள்ள பல நகரங்கள் வந்து அழிவுக்கு அழிவுக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் நம்முடைய தமிழகத்தினுடைய தலைநகரம் இருக்கக்கூடிய சென்னை வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த சென்னை நகரமும் இந்த பருவநிலை மாற்றத்தால் இந்த கடலுக்குள் மூழ்கக்கூடிய ஒரு அபாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியா ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி பெங்களூர்ல இருக்கக்கூடிய சிஎஸ்டிஇபி அப்படிங்கக்கூடிய ஒரு ஆய்வு நிறுவனம் இவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பெங்களூரை சேர்ந்த இந்த சிஎஸ்டிஇபி இந்த ஆய்வு நிறுவனம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருடம் வரைக்கும் உள்ள காலகட்டத்துல சென்னையில இருக்கக்கூடிய கடலுடைய நீர்மட்டத்தினுடைய உயரம் வந்து புள்ளி ஆறு ஏழு ஒன்பது சென்டிமீட்டர் வந்து அதிகரிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு ஆறு சென்டிமீட்டர் அளவுல வந்து இது வந்து அதிகரிச்சிருக்குது. ஸோ இந்த ரேஷியோல இந்த கடல் நீர்மட்டம் வந்து அதிகரிக்குமானால் இரண்டாயிரத்தி நாற்பதாம் வருடத்துக்குள்ள, அதாவது இன்னும் இன்றையிலிருந்து ஒரு பதினைந்து வருடத்திற்குள்ளாக சென்னையினுடைய கடல் நீர்மட்டம் வந்து ஒரு அபாய அளவை தாண்டி போயிடும். அப்படி தாண்டி போகும்பொழுது சென்னையினுடைய கடல் பரப்புகள் வந்து ஊருக்குள்ள வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதன்படி பார்த்தாச்சுன்னா சென்னையில் உள்ள ஏழு சதவீதம் பகுதிகள், சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய ஏழு சதவீதம் பகுதிகள் வந்து கடலுக்குள் போகக்கூடிய அபாயம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இந்த பிரச்சனையினால சென்னையில பாதிக்கப்படக்கூடிய சில முக்கியமான இடங்களையும் அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தாச்சுன்னா, அடையாறு எக்கோ பார்க், சென்னை தீவுத்திடல், துறைமுகம் போன்ற பகுதிகள் ரொம்பவே அபாயத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதிகளாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆய்வு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வெறும் ஆய்வா மட்டுமே நம்ம பார்க்காம இது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு எச்சரிக்கையா, ஒரு வார்னிங் ரிப்போர்ட்டாவே நம்ம வந்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான பல ஆய்வு கட்டுரைகளும் ஆய்வு ரிப்போர்ட்ஸும் வந்து பல பகுதிகளில் இந்த இயற்கை பேரிடர்கள் நிகழ்வதற்கு முன்பாகவே இந்த விஞ்ஞானிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எச்சரிக்கையை வந்து நாம மீறும் பட்சத்துல இது வந்து ஒரு இடத்துக்கு வரக்கூடியது இன்னும் பல இடங்களுக்கு, இன்னும் ஒவ்வொரு இடங்களுக்குமே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பா கண்டுபிடி இதை வந்து ஏன் முதல்ல நீங்க சொல்லலாம், ஏன் இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம், நம்ம வந்து நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு அதை பத்தி விவாதிக்கிறதுல எந்த விதமான பயனும் நமக்கு இல்லை. நடப்பதற்கு முன்பாக விஞ்ஞானிகளும் ஆராய்ச்சியாளர்களும் ஆஹ் சூழலியல் ஆய்வாளர்களும் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நம்ம வந்து காது கொடுத்து எப்போ கேட்கிறோமோ அப்பதான் நம்ம இதுல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நம்ம வந்து விடை கேட்க முடியும். ஸோ அதுக்கான பல பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு கண் கூட பார்க்கக்கூடிய ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சென்னைக்கு ஏற்படக்கூடிய இந்த ஆபத்தை வரும் இந்த வெறும் இந்த இந்த இது வந்து விஞ்ஞானிகள் கொடுக்கக்கூடிய இந்த எச்சரிக்கையை இந்த இந்த ஆய்வு ரிப்போர்ட்டை கவனமா எடுத்து ஸோ இதுல என்னெல்லாம் நம்ம செய்யலாம், ஸோ இதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை நம்ம வந்து எப்படி சேஃப்டி பண்ணலாம், இதுல வந்து நம்ம இதுல இருந்து இந்த பிரச்சனைகள் வந்து நாம வந்து இந்த விஷயத்துல பாதுகாப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியை தான் நாம வந்து மேற்கொள்ளணும். ஸோ இதை ஒரு சாதாரண ஆய்வு கட்டையை நம்ம கடந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதான் இதில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பா விஞ்ஞானிகள் என்ன சொல்ல வராங்க, ஆய்வாளர்கள் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு நிமிஷம் வந்து கவனிச்சு கேட்க ஆரம்பிச்சாலே நம்ம வந்து பல பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டுடலாம். ஸோ உயிர் அப்படிங்கிறது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ஒரு இயற்கை சீற்றம் வந்து ஒரு நொடியில வந்து நம்ம வந்து அந்த உயிரை வந்து நம்ம கண் முன்னாடியே நம்முடைய உறவுகளையும் நமக்கு ரொம்பவே பிடிச்சமான நபர்களையும் நம்ம வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து வந்துருவோம். ஸோ அதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த வயநாட்டில் வந்து பார்த்தாச்சுன்னா ஒரு நிறைய பேர் வந்து குடும்பங்களை இழந்திருக்காங்க. கண் முன்னாடியே வயதான பெற்றவர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகளை இழந்திருக்காங்க, பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை இழந்திருக்காங்க. ஸோ எந்த அம்மா அப்பா சொந்த பந்தம் யாருமே இல்லாமல் அனாதையாக நிற்கக்கூடிய குழந்தைகளை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நம்ம கண் முன்னாடியே இந்த பார்க்கக்கூடிய இந்த துயரம் வந்து இந்த நம்ம இவ்வளவு நாள் பார்த்த ஒரு பெரிய துயரங்களே நம்முடைய நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு துயரமாக தான் அந்த வயநாடு துயரம் வந்து நமக்கு இருக்கு. அது வந்து சொல்லக்கூடிய பாடம், இனிமேல் இந்த இயற்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு எச்சரிக்கையும் நம்ம வந்து முன்னெச்சரிக்கை எடுத்து அதன்படி நம்ம வந்து நம்முடைய தடுப்பு நடவடிக்கைகள் நம்ம எடுக்கிற பட்சத்தில் உயிர்கள் கண்டிப்பாக காப்பாற்றப்படும் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் சென்னைக்கும் ஒரு ஒரு எச்சரிக்கை ரிப்போர்ட்டை வந்து விஞ்ஞானிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பதினைந்து வருடங்களுக்குள்ளாகவே இந்த விஷயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக சென்னைக்கு வந்து ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்கலாம். ஸோ இதுல அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பருவநிலை மாறுபாடு. சந்த சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இந்த பருவநிலை மாறுபாடு தான் இதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா அதுவும் சொல்றாங்க. ஸோ மனிதர்கள் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த இயற்கையை சேதப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து தவிர்த்தாலே இந்த பருவநிலை மாறுபாடு வந்து ஒரு சின்ன விடை கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கிற பட்சத்தில் இந்த பிரச்சனைகள் கூட நமக்கு சால்வ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். அதை பற்றியும் விஞ்ஞானிகள் அடுத்ததாக நமக்கு வந்து ஆய்வு பண்ணி சொல்லுவாங்க. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த பிளாஸ்டிக் குப்பைகளை தவிர்க்கலாம். ஸோ வெப்பநிலை பயன்பாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம த தடுக்கலாம். எரிபொருள் சிக்கனத்தை பயன்படுத்தலாம். கார்பன் எமிஷன்ஸை தவிர்க்கலாம். ஸோ அதிகமான போக்குவரத்து சாதனங்களை பயன்படுத்தி அதனுடைய கார்பன் எமிஷன்ஸை நம்ம வந்து நம்ம அதிக அளவில் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ தூரம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த விஷயங்களை நம்ம செய்யலாம். ஸோ இந்த ப வெப்பமயமாதலுக்கு என்னென்ன காரணிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கான விஷயங்களை நம்ம வந்து தவிர்க்க ஆரம்பித்தாலே இந்த சர்வதேச வெப்பநிலை குறைபாடுகள் வந்து சரி செய்யப்பட ஆரம்பிக்கும். ஸோ அதுல இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக இந்த உலகத்துக்கான ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த எக்கோ கிரீன் லைஃப், அதாவது பசுமை சூழல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாழ்க்கை முறைக்கு மனித குலம் மாறுவதற்கு தயாராக இருந்தாலே இந்த உலக வெப்பமயமாதல் பிரச்சனையிலிருந்து ஒரு விடை கிடைக்கும் தான் விஞ்ஞானிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இந்த விஷயத்தை தான் இந்த சர்வதேச அளவில் பல நாடுகள்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஐநா சபையும் இதை வந்து வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க. கடல் பெருக்கெடுத்து தர வரக்கூடிய அந்த நிகழ்வை நம்மளால் தடுக்க முடியாம இருந்தா கூட ஸோ அதனால ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை கண்டிப்பா நம்ம வந்து தடுக்க முடியும். ஸோ அங்கிருந்து நம்ம வந்து மக்களை வந்து சேஃப்டி பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கக்கூடிய விஷயங்களையும் இந்த அரசாங்கங்கள் வந்து அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்முடைய கோரிக்கை வைக்கிறோம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஸோ இந்த information கண்டிப்பா எல்லாருக்குமே போய் சேர வேண்டிய ஒரு முக்கியமான தகவலாக இருக்கு. ஸோ மறக்காம இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான information கொடுக்கக்கூடிய நம்ம சேனலுக்கு நீங்க லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.